அதுலயும் சிவில் மேட்டர்ல வந்து அரசாங்கம் வந்து பொதுவா கொண்டு வர்றேங்கிறாங்க பாருங்க, அது பைத்தியக்காரத்தனம். சிவில் மேட்டர்ல அவர் சொன்னபடி எல்லாமே பொதுவா தான் இருக்கிறது. முஸ்லிமுக்கு ஒரு சிவில் சட்டம், இந்துக்கு ஒரு சிவில் சட்டம் எதுலையுமே கிடையாது. அஞ்சே அஞ்சு விஷயங்கள். முஸ்லிம்கள் வந்து ஐந்தே ஐந்து விஷயங்கள்ல மாத்திரம் அவங்க மதப்படி நடந்து கொண்டால் அது அரசாங்கத்தில் அங்கீகரிக்கப்படும். அஞ்சு விஷயம் தான். கல்யாணம், விவாகரத்து, அதே மாதிரி வந்து வக்ஃபு, அதே மாதிரி வாரிசுரிமை சட்டம், இந்த மாதிரியான விஷயங்கள்ல மட்டும் என்ன செய்யலாம், முஸ்லிம்கள் முஸ்லீம் சட்டப்படி நடந்துக்கலாம் இருக்கு. இதுல கவனிக்க வேண்டிய விஷயம் என்ன தெரியுமா? இதுக்கு மட்டும் அந்த அரசியல் சாசனத்தை வகுத்தவங்க அப்படி விதிகளை கொடுத்தாங்க தெரியுமா? அன்னைக்கு நம்மளை விட தேசத்தினுடைய ஒற்றுமையில அக்கறை உள்ளவங்க தான் அவங்க. அவங்க எல்லா சிவில் சட்டத்தையும் பொதுவாக்கி விட்டு இந்த அஞ்சு விஷயத்தை மட்டும் ஏன் தனியா பிரிச்சாங்கன்னு சொன்னா, இந்த அஞ்சு விஷயமும் அவர்களுக்கு உள்ள மட்டும் நடக்கக்கூடியது. எதனால கவனிக்க வேண்டிய விஷயம், ஒரு முஸ்லிமோட இந்து சம்பந்தப்படுவாரேயானால், முஸ்லிமோட கிறிஸ்தவர் சம்பந்தப்படுவாரேயானால், முஸ்லிமோட நாத்திகர் சம்பந்தப்படுவாரேயானால், முஸ்லிமோட முஸ்லிம் அல்லாதவர் சம்பந்தப்படுவாரேயானால், அந்த மாதிரியான சிவில் விஷயங்கள்ல பூரா பொதுதான். முஸ்லிமுக்கு தனி, இந்துவுக்கு தனி கிடையாது. முஸ்லீம் மட்டுமே செய்து கொள்வானேயானால், முஸ்லீமுக்குள்ள மட்டும்தான் நடக்குமேயானால், அதனால நாட்டுக்கு ஒண்ணும் கிடையாது. அவங்க சட்டத்தை அவங்களுக்குள்ள பேணிக்கிறாங்க. திருமணம் இருக்கிறது, ஒரு முஸ்லீம் ஆணும் ஒரு முஸ்லீம் பெண்ணும் முஸ்லீம் ஜமாத்துல கல்யாணம் பண்ணிக்கிறாங்க. இதுல நாட்டுக்கு என்ன கேடு? இதனால பிற சமுதாயத்துக்கு என்ன இடைஞ்சல்? இதுல எங்க மார்க்கத்துல யார திருமணம் பண்ணலாம் இருக்கோ அவங்கள பண்ணுவோம். எந்த முறையில் பண்ண வேண்டும் இருக்கிற அந்த முறையில் பண்ணுகிறோம். நாங்க எங்க முறைப்படி எங்களுக்குள்ள திருமணம் செய்து கொள்ற காரணத்தினால் இது எப்படி தேச ஒற்றுமையை பாதிக்கும்? என்னுடைய தகப்பனார் இறந்து விட்டார், அவருடைய சொத்தை நான் பங்கு வைத்துக் கொள்ள வேண்டும், நாங்கள் அண்ணன் தம்பிகள் பங்கு வைத்துக் கொள்ள வேண்டும். என்னுடைய மார்க்கம் சொல்ற பிரகாரம் என் தகப்பன் சொத்தை நானும் என் தம்பியும் பங்கு வைத்துக் கொள்றதுனால நாட்டுக்கு என்ன கேடு? இது எதுக்கு திருத்தணுங்கிறீங்க? அன்றைக்கு சாசனத்தை வகுத்தவங்க என்ன பண்ணிட்டாங்க, அது அவர்களுக்குள்ளே தான் நடக்கும். திருமணம் என்பது அவர்களுக்குள்ள நடக்கும், வாரிசுரிமை அவர்களுக்குள்ள நடக்கும். மற்றவர்கள் சம்பந்தப்படுற சிவில பூரா அதான் தொண்ணூத்தஞ்சு சதவீதம், தொண்ணூத்தி ஒன்பது சதவீதம். மற்றவர்கள் எல்லாருக்கும் பொதுவா உள்ள சிவில வந்து பொதுவாக்குனாங்க, பொதுவுல வராத சிவில வந்து பிரிச்சு வச்சாங்க. இதுதான் விஷயம். பொதுவுல வரக்கூடிய சிவில் எல்லாம் பொதுவா தான் இருக்குது, பொதுவில் வராத சிவில் மேட்டர்களை எல்லாம் தனிச்சு வச்சுட்டாங்க. இதுதான் மேட்ருங்க. இப்ப இந்த கல்யாணம், வாரிசு உரிமை, அந்த வக்ஃபு, விவாகரத்து, ஜீவனாம்சம், இது மாதிரி தலை இது மாதிரி மேட்டர் எடுத்துக்கிட்டீங்கன்னு சொன்னா இது முஸ்லீமுக்கு உள்ளதான் நடக்கக்கூடிய விஷயம். இது யூனிஃபார்மை பின்பற்றக்கூடியவங்க சொல்ற காரியம் கிடையாது. யூனிஃபார்ம் இதுல இதனால நாட்டுக்கு உண்டாகாது. யூனிஃபார்ம் உண்டாக எத்தனை மேட்டர்கள்லாம் இருக்கு, அதுல எல்லாம் கொண்டு வரணும். அதனால இதை விளங்கிக்கணும். இந்த சிவில் சட்டங்கிறது தேவையற்ற விஷயத்தை கிளப்புறாங்க, இதனால நாட்டுக்கு ஒண்ணுமே கிடையாது, இதை விளங்கிக்கணும். அதே நேரத்தில் வந்து முஸ்லீமுக்கு மட்டும்தான் இப்படி இருக்குதா?
எல்லாருக்கும் இப்படி நாலு கொடுத்து வச்சிருக்காங்க. அதான் முஸ்லீமுக்கு இருக்கிற மாதிரியே இந்துக்களா இருக்கிறீங்களா, நீங்க ஒரு நாலு விஷயத்துல இந்துவாவே நடந்துக்கிறீங்க. கிறிஸ்துவரா இருக்கிறீங்களா, நீங்க ஒரு நாலு விஷயத்துல உங்க சட்டப்படி நடந்துக்கிறீங்க. முஸ்லீமா இருக்கிறீங்களா, ஒரு நாலு விஷயத்துல நீங்க நடந்துக்கிறீங்க. அப்படி கொடுக்கக்கூடிய நேரத்துல ஒவ்வொரு மதத்துக்காரனுக்கும் நம்ம மதப்படி நடக்க முடியுதுங்கிற ஒரு ஆத்ம திருப்தி, நாட்டின் மீது பற்று கூடும், நாட்டின் மீது அன்பு அதிகமாய் அதிகமாகும், நாட்டின் மீது அவனுடைய நாட்டு நலன் மீது அவனுக்கு அக்கறை அதிகரிக்கும். நம்ம மத சட்டப்படி இங்க நடக்க முடிகிறது அப்படிங்கிற உணர்வு இந்துவுக்கு வரணும், முஸ்லீமுக்கு வரணும், கிறிஸ்தவனுக்கு வரணும் என்பதற்காகத்தான் முஸ்லீமுக்கு மட்டும் பர்சனல்லா இல்ல, இந்த நாட்டில் இந்துக்களுக்கும் பர்சனல்லா உண்டு. முஸ்லீம்கள் கூட்டு குடும்பம் வாசிக்கிறாங்க. கூட்டு குடும்பம், அத்தா மகன், தாத்தா தகப்பன் மகன் பேரன் அண்ணன் தம்பின்னு அப்படி செட்டா பிரிக்காம வச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. கூட்டு குடும்பமாக இந்துக்கள் இருந்தார்களே ஆனால் அவர்களுக்கு வரியிலிருந்து, வருமான வரியிலிருந்து விலக்கு இருக்கிறது. முஸ்லீம்கள் கூட்டு குடும்பமாக இருப்பார்களே ஆனால் அவர்களுக்கு இல்ல. இருக்கா இல்ல நாட்டுல சட்டம்? இது வரி விஷயம், கல்யாண விஷயத்தை விட டேஞ்சர் விஷயம் இது. ஏன்னா இது அரசாங்கத்துடைய வருமானம் குறையுது இதனால. அது என்ன இப்போ ஒரு ஆள்கிட்ட மட்டும் வருமானத்தை வாங்கிட்டு என்கிட்ட வந்து வாங்க மாட்டேங்கிறேன்னா அதுல பாரபட்சம் நல்லா தெரியுது. எங்களுக்குள்ள நடக்கிற கல்யாணம் அப்படி மட்டும் கிடையாது. அப்போ இந்து பர்சனல் லாவுல என்ன சொல்லப்பட்டிருக்குன்னு கேட்டா, கூட்டு குடும்பமாக இந்துக்கள் நீங்கள் இருந்தீர்களே ஆனால் நீங்கள் செலுத்துகிற வரி குறைவு. கூட்டு குடும்பமாக முஸ்லிம்கள் இருப்பார்களே ஆனால் அவர்கள் செலுத்துகிற வரி கூட. இது வரியவே பாதிக்குது, பாரபட்சமாக இருக்குது. இதை மாத்துங்க ஏதாவது முஸ்லீம் கேட்டாங்களா? அவங்க மதத்துல கூட்டு குடும்பம் வலியுறுத்தப்பட்டிருக்கு. தாத்தா சொத்து பேரனுக்கும்பாங்க, நம்மள அப்படி கிடையாது, மகனுக்குன்னு சொல்லுவோம். அதனால அவங்களுக்கு கூட்டு குடும்பங்கிற ரொம்ப முக்கியமானதா இருக்குது, இருந்துட்டு போகுதுன்னு முஸ்லீம்கள் யாரும் இதை பேசவே இல்லை. ஆனால் இது பேச வேண்டிய ஒரு மேற்று, பாதிக்கிற மேற்று, நாட்டினுடைய வருமானத்தை குறைக்கிற ஒரு மேற்று. அப்படி இருந்தும் கூட முஸ்லீம்கள் யாரும் இதை அப்செக்ஷன் பண்ணல. சரி, அவங்களுக்கு நாள் நமக்கு நாள் விடு என்று போய் கொண்டிருக்கிறோம். அதே மாதிரி தத்தெடுக்கிற விஷயம், தத்து எடுத்தல் என்பது Islam த்தில் கிடையாது. தத்தெடுத்தல்னா என்ன? யாருக்கோ பிறந்த பிள்ளையை ஏன் பிள்ளைன்னு சொல்லி எடுத்துக்கொண்டோமே ஆனால் சட்டப்படி பிள்ளை என்ற உரிமை இந்து மதத்தில் உண்டு, Islam த்தில் அது கிடையாது. யாருக்கோ பிறந்த பிள்ளை வந்து ஒருத்தர் என் பிள்ளை ஆக முடியாது. இது Islam த்தின் நிலைப்பாடு. எடுத்து வளர்க்கலாம், மகனாக மாட்டான். எடுத்து வளர்க்கலாம், என் சொத்தில் அவன் வாரிசாக மாட்டான். எடுத்து வளர்க்கலாம், வளர்த்து என் மகளை அவனுக்கு கட்டி கொடுக்கலாம், என் மகன் அவன் ஆக மாட்டான். Islam த்தை பொறுத்த வரைக்கும் யாருக்கோ பிறந்த ஒருத்தனை நீங்க மகன் சொன்ன உடனே அவன் மகன் ஆகிவிட முடியாது அப்படின்னு Islam மார்க்கம் எங்களுக்கு சொல்ற காரணத்தினால எங்களுக்கு தத்து கிடையாது. ஆனா இந்துவா இருந்தீர்களே ஆனால், நான் இந்த பிள்ளையை தத்தெடுத்தேன் என்று சொன்னீர்களே ஆனால் இந்து மதத்துடைய சட்டம் பூரா அப்படியே தொடரும். வாரிசுல இருந்து கல்யாண மேட்டர்ல இருந்து ஒரு தத்து எடுத்த பையனை வந்து பையன் வந்து தத்து எடுத்த ஒரு பொண்ணையை ஓட்டிட்டு போயிட்டான், கூட்டிட்டு போயிட்டான்.
புடிச்சு என்ன செய்வாங்க, அதை தண்டிப்பாங்க. எப்படா நீ வந்து அது அண்ணன் எப்படா தங்கச்சி கூட்டிட்டு போனேன்னு கேட்பாங்க. அந்த லா வந்து அவங்களுக்கு பொருந்தும். ஏன்னா அவன் உண்மையிலே தத்து எடுத்த உடனே மகனாகி விடுகிறான். மகனாகி விட்டால் அவனுடைய மகள் இவனுக்கு தங்கச்சி ஆகி விடுகிறாள். அப்ப தத்து எடுத்ததுங்கிற இந்த சட்டம் வந்து இந்துக்களுக்கு மட்டும் பிரத்யேகமா இருக்கு, முஸ்லீமுக்கு இல்ல. இப்படியான சட்டங்கள் சில விஷயங்கள் இந்துக்களுக்கு தனியா நாள் இருக்கு, முஸ்லீம்களுக்கு தனியா நாள் இருக்கு. இதனால எனக்கு என்ன, நீங்க தத்து எடுக்கிறீங்க உங்க புள்ளைய, அதை வந்து உங்க புள்ளைய அரசாங்கம் அங்கீகரிச்சா எனக்கு என்ன இதுல கேடு? நான் எதுக்கு இதை போட்டு அப்ஜெக்ஷன் பண்ணணும்? நான் ஏன் இதை ஒரு முஸ்லீமா இருக்கிற நான் எனக்கு இதை வந்து ஆட்சேபனை பண்ணணும் அப்படின்னு முஸ்லீம்கள் போற மாதிரி இதே மாதிரி தான் நான் கல்யாணம் பண்ணிக்கிற விஷயம். திருமணம் பண்றோமா, விவாகரத்து பண்றோமா, அதெல்லாம் முஸ்லீம்கள் எங்கள் மதத்தில் உள்ள சட்ட பிரகாரம் செய்து கொள்கிறோம். இதுதான் அடிப்படையான விஷயத்தை விளங்கிக்கணும். அடுத்து என்ன பிரச்சனைன்னு கேட்டா, இந்த முஸ்லீம்களுக்கு இருக்க இந்த பர்சனல் லாவை எதிர்க்க முடியாம போனவுடனே வேற வேற காரணங்களை கொண்டாந்து சொல்றாங்க. அதான் கவனிக்க வேண்டிய விஷயம். நாங்க எதுக்கு எதுக்குறோம்னு கேட்டா, இந்த சட்டங்கள் நீங்க வச்சுக்கிற இந்த பர்சனல் லா சட்டம் வந்து பல கேடை உண்டாக்குது. காரணம் சொல்லணும்ல, இது எங்களுக்குள்ளதாப்பா நடக்குது, நீ ஏப்பா தலையிடுறேன்னு கேட்டா, இல்ல இல்ல, அதுல சில கேடுபாடு உண்டாகுது, அந்த கேடுகளை தவிர்க்கிறதுக்கு தான் நாங்க உங்க சட்டத்தை மாத்த சொல்றோம் அப்படின்னு சொல்லி ஒரு வாதத்தை வைக்கிறாங்க. என்ன வாதம்? பலதார மணம் பண்ணிக்கிட்டு மக்கள் தொகை அதிகமாகிறாங்க, முஸ்லிம்களுக்கு பலதாரமான அனுமதி இருக்குதுல, நிறைய பொண்டாட்டியை கட்டி என்ன செய்யறாங்க, நிறைய மக்கள் தொகை அதிகமாகிட்டு போயிடுறாங்க. இந்துக்கள்லாம் என்ன பண்றாங்கன்னா, ரெண்டு பொண்டாட்டி கல்யாணம் பண்றதுக்காக வேண்டி இந்துவா இருக்கிற முஸ்லீம் ஆகி ஆகி ரெண்டு ரெண்டு பொண்டாட்டி கட்டிட்டு இருக்கிறாரு. இந்துக்கள் மதத்தை விட்டுட்டு போறதுக்கு இந்த பெண்ணை கட்டுறதுக்காக வேண்டி என்ன பண்றாங்க, இந்துவா இருந்தா ரெண்டு கல்யாணம் பண்ண இயலாது, நம்ம முஸ்லீமா மாறிட்டோம்னா ரெண்டு கல்யாணம் பண்ணலாம், எங்கள் ஜனத்தொகை குறைகிறதுக்கு இது காரணமா இருக்குது, அதுக்காக மாத்த சொல்றோம்னு ஒரு வாதத்தை வைக்கிறாங்க. இந்த வாதம் நியாயமா இருந்தால் நம்ம கூட ஏற்றுக்கொள்ளலாம். அப்படி ஒரு நியாயம் இருந்தா அந்த மாதிரி ஒரு ஒரு அநியாயத்துக்கு இது மாதிரி நடக்குமேயானால் நாம கூட ஏற்றுக்கொள்ளலாம். இந்த வாதம் நியாயமா? ஒரு இந்து வந்து இன்னொரு கல்யாணம் பண்ணுனா பெரிய பயங்கரமான குற்றம் ஏட்டுல இருக்குது. ஆனால் அதுல இருக்கிற ஓட்டைகளை வச்சு பாத்தீங்கன்னு சொன்னா யாரு வேண்டாலும் ரெண்டு கல்யாணம் பண்ணலாங்கிறதா யதார்த்தம். புரிஞ்சு கொள்வதற்காக நான் தனி நபரை குறிக்கிறேன், நீங்க வருத்தப்படக்கூடாது. புரிந்து கொள்வதற்காக நான் சொல்லித்தான் ஆக வேண்டியிருக்கிறது. நம்ம தமிழகத்தில் பல முறை முதலமைச்சராக இருந்த கருணாநிதி அவர்கள் இன்றைக்கு இரண்டு மனைவியோடு இருக்காரா இல்ல? அவர் முஸ்லீம், அவரு அவர் இந்துவா இல்லையா? அவரு அவர் நான் இந்து மதம் இல்ல பகுத்தறிவாதி சொன்னாலும் அவர் இந்து தான். இந்துனா யார்? யார் முஸ்லீம் இல்லையோ, யார் கிறிஸ்தவர் இல்லையோ அவரெல்லாம் இந்துன்னு இருக்குது. கருணாநிதி முஸ்லீமும் இல்ல, அதான் எல்லாருமே கடவுளே இல்லை என்றாலும் அவர் இந்து தான். நான் இந்துவே இல்லை என்றாலும் இந்தியாவுடைய சட்டப்படி அவர் இந்து.
நான் இந்து கிடையாதுன்னு ஒருத்தர் வலியுறுத்துறாருன்னு வைங்க, நெத்தில எழுதி ஒட்டிக்கிட்டார், பச்சை குத்திட்டாலும் அவர் இந்து தான். ஏன்னா நீ முஸ்லீம் இல்லையா, நீ கிறிஸ்துவன் இல்லையா, அப்படின்னா இந்து தான். முஸ்லீம்னு சொல்லு, இல்லைன்னா கிறிஸ்துவன் சொல்லு. அப்படி சொல்லல என்று சொன்னா நீ எவனா இருந்தாலும் சரி நீ இந்து தான் சொல்லி தான் நம்ம நாட்டுல இவன் தான் இந்துன்னு சொல்லாம இவன் இல்லாதவன் தான் இந்துன்னு சொல்றாங்க. நெகட்டிவா பாசிட்டிவா விளக்கம் சொல்லாம நெகட்டிவா சொல்லி வச்சிருக்கிற காரணத்தினால இந்தியாவுடைய சட்ட பிரகாரம் கருணாநிதி வந்து இந்து தான். இந்து சட்டம் தான் அவருக்கு அமலாக வேண்டும். ஏன்னா அவர் முஸ்லீம் இல்லை, அவர் கிறிஸ்தவர் இல்லை. ரெண்டு இல்லைன்னா மூணாவது அவர் என்னதாவது அவர் இந்து தான். அப்ப ரெண்டு கல்யாணம் பண்ணினால் பெரிய பயங்கரமான அஃபென்ஸ் என்று இருந்தால் ஒரு ஒரு நிகழ்ச்சிக்கு வந்து தயாள் அம்மாவை கூட்டிட்டு போறாரு, இன்னொரு நிகழ்ச்சிக்கு வந்து ராஜாத்தி அம்மாவை கூட்டிட்டு வர்றாரு. உலகத்துக்கே தெரியுது, பேப்பர்ல போட்டா வருது, முதல் மனைவியோடு வந்தார்னு வருது, இந்த மனைவியோடு வந்தார்னு வருது, ஒரு தடவை இந்த இப்படி எல்லாம் தெரியும், எல்லாருக்கும் தெரியுது, உலகத்துக்கே அறிஞ்ச விஷயம் இது. இவ்வளவு தெளிவா தெரிஞ்ச ஒருத்தர் மீது ஒரு வழக்கு உண்டா?